Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் ஒரு புத்தம் புது நியூ அரைவல் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். Dual shade katan tissue silk saree, soft tissue silk saree. இதுக்கு முன்னாடி நம்ம Sai Pallavi ma'am inspired sarees போட்டிருந்தோம். அதிலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் ரொம்ப அழகான ஒரு கலர் ஷேட்ஸில் இந்த கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். புத்தம் புது நியூ அரைவல், மார்க்கெட்டில் யார்கிட்டையுமே இல்லாத ஒரு கலெக்ஷன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்கே பார்த்தீங்கன்னா செலிப்ரிட்டி என்ன சாரி ட்ரேப் பண்ணுறாங்களோ அதை அப்படியே இமிட்டேட் பண்ணி நம்ம வந்து கொண்டு வரது தான். Because அவங்க வந்து பட்டு சாரியில் ட்ரேப் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு நம்மளால் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. பட் அதே லுக்கில் இருக்கிறதுக்காக உங்களுக்காக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் சூப்பரான ஒரு மெட்டீரியலை ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்மளோட பொட்டிக்கில் கொண்டு வந்துகிட்டே இருக்கும். இந்த சாரி பார்த்தீங்கன்னா Sai Pallavi ma'am inspired saree. அவங்க அமரன் படத்துக்காக ஆடியோ லான்ச்சில் ஒரு சாரி ட்ரேப் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதே கலர் ஷேடில் நம்ம செப்ரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதே கலர் ஷேட் மட்டுமே இல்லாமல் டிஃப்ரெண்ட் கலர் ஷேட்ஸில் நம்ம உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். வித் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பாயிண்டில் ஒவ்வொரு கலர் ஷேடுமே டியூயல் ஷேட். இந்த ஷேட் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சும் கோல்டும் மிக்ஸ் ஆன ஒரு ஷேட். அவ்வளோ சூப்பராக இருக்குது சாரி பார்க்குறதுக்கே, ரொம்ப கிராண்டாக, ரொம்ப அழகாக, ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி சாய் பல்லவி மேம் சாரி பார்க்கும்போது நம்ம ரெயின் ட்ராப் டிசைனில் பார்த்துருந்தோம். பட் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட் ஃபில்லிங் மாதிரி இருக்கும். அழகான ஒரு டாசல்ஸோடு இந்த சாரி கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு கலர் டோனுமே அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சாரியோட லுக்கு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த சாரி பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வித் ஒரு பிங்க் டோனில் செம்ம அழகாக இருக்குது. டியூவல் ஷேட் சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவி வீவிங்கில் வந்துடும். சாரியோட போத் the side அழகான ஒரு ஸ்மால் சைஸ் பார்டர், அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்டிக் கோல்டில் வச்சு சூப்பரான ஒரு ட்ரெண்டியான ஒரு டிசைனில் ஒரு அழகான ஒரு பார்டர். அண்ட் சாரியோட பல்லுவில் உங்களுக்கு அழகான டாசல்ஸ் வந்துடும். Non transparent saree. So premium quality saree. உங்களுக்கு மொட மொடன்லாம் இந்த டிஷ்யூ இருக்காது, ரொம்ப சாஃப்ட் டெக்ஸ்சரில் இருக்கும். அவ்வளோ ஸ்டன்னிங்கான கலர் ஷேட்ஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு வந்து எல்லாமே ஒரே கலர் ஷேட் மாதிரி இருக்கும். பட் 6 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. 6 கலர்ஸோட பிக்ஸும் நான் வீடியோட லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் ரெஃபர் பண்ணி பார்த்துட்டு புக்கிங் போட்டுக்கோங்க. ஒவ்வொன்றும் பேஸ் கலர் ஒன்றா இருக்கும், அதுக்கு மேலே வர ஜரி வீவிங் ஒன்றா இருக்கும். இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லைலாக் லாவெண்டர் கலர் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த கலரில் உங்களுக்கு பேஸ் டோன் கொடுத்துட்டு அதுக்கு மேலே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு அழகான ஆன்டிக் ஜரி வச்சு உங்களுக்கு வீவிங் கொடுத்துருக்கும். எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன். அண்ட் இந்த பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸோட price just unbelievable price, 999 free shipping all over India. Premium quality saree நம்பி வாங்கலாம். அவ்வளோ அழகாக, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக உங்களுக்காக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பாயிண்டில் நம்மளோட பொட்டிக்கில் மட்டுமே கொண்டு வந்திருக்கோம். And last colour everyone's favourite colour pink கலர்லேயும் இந்த சாரீ இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ ஷைனிங் நேரில் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா 200% இதே மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் 999க்கு உங்களால் கண்ணை மூடிட்டு வாங்கக்கூடிய ஒரு அமேசிங் கலெக்ஷன். மிஸ் பண்ணாமல் உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. Thank you.